திருச்சிற்றம்பலம். வணக்கம் நண்பர்களே. இந்த சைவம் அப்படிங்கிற இந்த பகுதியில் சைவம் என்பது எவ்வளவு தொன்மை வாய்ந்தது அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் சிந்திக்கலாம் என்று நான் கருதுகிறேன். இது நீண்ட நாள் திட்டம், அது இப்போது தொடங்குகலாம் அப்படின்னு நினச்சேன். நான் பாண்டி யூனிவர்சிட்டியில் ஃபிலாசபி படிக்கிற போது அங்கே ஃபிலாசபி ஆஃப் ரிலீஜியன் அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்குது, மகபத்ரா எழுதின புத்தகம். அது உலக மதங்களையெல்லாம் தொகுத்த ஒரு தொகுப்பு. அது அந்த உலக மதங்களையெல்லாம் தொகுத்த தொகுப்பின் நூலில் அதனுடைய ப்ரிஃபேஸ் முன்னுரையில் அதில் எழுதுகிறாரு, இந்த உலக மதங்களை பற்றிய வரலாறுகளை அதனுடைய தத்துவங்களை எல்லாம் சொல்லுகிற அந்த நூலினுடைய முகப்புரை ப்ரிஃபேஸ் முன்னுரையில் சொல்கிறாரு, இந்த Shivalinga worship, the worship of Shivalinga was well established before the Arya comes அப்படின்னு எழுதுகிறார். ஆரியர்கள் வருகைக்கு வெகு முன்பாகவே இங்கு சிவலிங்க வழிபாடு என்பது மிக புகழ்பெற்றதாக தொன்மை வாய்ந்ததாக இருந்திருக்கிறது அப்படின்னு அந்த நூலினுடைய முகவுரையில் குறிப்பிடுறார். அப்படிப்பட்ட தொன்மை வாய்ந்த நம்முடைய சைவ சமயம் அல்லது சைவ மார்க்கம், சைவம் என்பது பற்றி நாம் சிந்திக்க தொடங்குகிற போது ராசமாணிக்கனார் அவர்கள், டாக்டர் ராசமாணிக்கனார் ஒரு கட்டுரை தொகுப்பு எழுதியிருக்கிறார். ஒரு 10 கட்டுரைகள் எழுதியிருக்கிறார் சைவம் குறித்து. அதில் ஒரு கட்டுரை சங்க காலத்தில் சைவ சமயம் அப்படின்னு ஒரு கட்டுரை இருக்கிறது. அது கிமு கிபி 300 அப்படின்னு குறிப்பிடப்பட்ட ஒரு கட்டுரை இருக்கிறது. அதில் பல தொன்மையான செய்திகளை எல்லாம் அவர் குறிப்பிடுறாரு. அதை நம்ம இங்கே ஒரு சில செய்திகளை இங்கே உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவர் சொல்கிறாரு, சைவத்தின் பழமை அப்படின்னு குறிப்பிடுகிற போது சிந்துவெளி நாகரிகம் அதுதான் உலகுக்கு முதல் முதல்ல சைவ சமயத்தை பற்றி அதனுடைய பழமையை, தொன்மையை, அது கால எல்லை கடந்து நிற்கிறது என்பதையெல்லாம் அங்கே அகழ்ந்து எடுக்கப்பட்ட அந்த பண்டைய பொருள்களில் சிவலிங்கங்கள் கிடைச்சிது. அது சிறியதும் பெரியதுமான சிவலிங்கங்கள்லாம் மேநாட்டு ஆராய்ச்சியாளர்கள் அதை கண்டுபிடிச்சிட்டு சைவ சமயம் கணித்து அறிய முடியாத பழமை உடையதுன்னு சொன்னாங்க அப்படின்னு அதை குறிப்பிடுறாரு. அந்த லிங்கங்களை பயன்படுத்திய சிந்துவெளி மக்கள் திராவிடரே என்பது ஆராய்ச்சியாளர் பலரது முடிவு அப்படின்னு அவர் குறிப்பிடுறார். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் ஆரியர் வருகைக்கு முன்பதாகவே இருந்தவர்கள் இதை பயன்படுத்தியிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியை அவர் அதில் பதிவிடுறார். அடுத்து இந்த தொகை நூல்கள் அப்படின்னு சொல்லுகிற போது 8 தொகை நூல்கள், நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல், அகநானூறு, புறநானூறு, கலித்தொகை அப்படிங்கிற அந்த அதுலேயும் திருமுருகாற்றுப்படை முதலிய 10 பாடல்களில் சிவனை பற்றிய குறிப்புகள் மிக பலவாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறார். டைரெக்டாக சிவன் என்கிற வார்த்தை ஆனால் அப்போது அதில் இல்லாவிட்டாலும் கூட எப்படிப்பட்ட பெயர்களில் அழைக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு சொன்னால், தாழ்சடை பொழிந்த அருந்தவத்தோன், முக்கட் செல்வன், கரைமிடற்று அண்ணல், நீலமணி மிடற்று அண்ணல், முதுமுதல்வன், நீலமேனி வாளிலை பாகத்து ஒருவன், மழை தலை வைத்தவன், புங்கம் ஊர்பவன், முக்கணான், ஆலமர் செல்வன் முதலிய பல பெயர்களால் இறைவன் குறிக்கிடப்படுகிறான் அப்படின்னு சொல்லி அந்த செய்தியை அவர் அதில் குறிப்பிடுறார். அது மட்டுமல்ல, அவர் கொன்றை மாலை சடையிலும் மார்பிலும் கொன்றை மாலை அணிந்தவர், முடிமேல் பிறை சந்திரனை சூடியவர், முடிமேல் மேகத்தையும் கங்கையையும் தாங்கியவர், வேதத்தை வாயில் உடையவர், அதனை அந்தணருக்கு சொன்னவர், 8 கைகளை உடையவர், புலித்தோல் ஆடையை அணிந்தவர், உமாதேவியை பாதியாக கொண்டவர், அரிய தவம் செய்பவன், உயிர்கட்கு பாதுகாவலன், முப்புறங்களை எரித்தவன், எரித்த சாம்பலை பூசிக்கொண்டவன், அவன் பல வடிவங்களை காட்டியும் ஒருக்கியும் எல்லாவற்றையும் அழித்து நின்று ஆடுபவன், ஊழி இறுதியில் அவன் ஆடும் கூத்து கொடுகொட்டி எனப்படும். அவன் முப்புறங்களை அழித்து ஆடும் கூத்து பாண்டரங்கம் எனப்படும். அவன் புலியை கொன்றதன் தோலை உடுத்து கொன்றை மாலை தோளில் அசைய அப்படின்னு சொல்லிலாம் பிரம்மன் தலையொன்றை ஏந்தி ஆடும் கூத்து காபாலம் எனப்படும் அப்படின்னு அவன் உமையம்மையோடு இமயமலை மீதுள்ளான் அப்படின்னு குறிப்புகள். இப்படிப்பட்ட எல்லா குறிப்புகளும் தொகை நூல்களில் நமக்கு காணப்படுகிறது. அப்போது சங்க நூல்களில் இவைகள் எல்லாம் காணப்படுகிறது அப்படின்னு குறிப்பிடுறார். அடுத்து சிலப்பதிகாரத்திலும் மணிமேகலையிலும் அப்படின்னு பார்க்குற போது சிலப்பதிகாரம் மணிமேகலை 2 காவியங்கள்லையுமே, அது மட்டும் இல்லாமல் 10 பாட்டில் ஒன்றான மதுரை காஞ்சியிலும் கூட தெய்வங்கள் வரிசையில் சிவபிரான் முதலிடம் பெறுகிறார் அப்படின்னு குறிப்பிடுறார். நுதல்விழி நாட்டத்து இறையோன் முதலா பதிவாள் சதுக்க பூதம் ஈராகன்னு மணிமேகலை குறிப்பிடுகிறது. அப்போ அந்த நுதல்விழி நாட்டத்து இறையோன் என்பது இறைவனை குறிப்பது. அதுபோல் சிலப்பதிகாரம் பிறவாயாக்கை பெரியோன் கோவில் என்று சிவபெருமானை குறிப்பிடுகிறது. பிறவாயாக்கை பெரியோன் கோவில் அப்படின்னு சொல்லி அது குறிப்பிடுகிற அந்த தன்மை பார்க்கிறோம். சேரன் செங்குட்டுவன் சிவனருளால் பிறந்தவன், சிவபூசை செய்தவன் என்று சிலப்பதிகாரம் சொல்லுகிறதுங்கிறார். அதுபோல் அவனது அவையில் சேர நாட்டு சாக்கையான் ஒருவன் சிவபிரான் ஆடிய கொடுகொட்டி கூத்தை ஆடிக்காட்டினான் என்று சொல்கிறாரு. இந்த நூல்களில் கூட சிவம் என்ற சொல்லோ அல்லது சைவம் என்ற சொல்லோ மணிமேகலையில் தான் காணப்படுகிறது அப்படிங்கிறார். சைவம் என்கிற சொல் மணிமேகலையில் காணப்படுகிறது அப்படின்னு அவர் குறிப்பிடுறாரு. அதுபோல் மணிமேகலையில் மணிமேகலை என்ன பண்ணுறாங்க, அவங்க பெரிய அறிவாளியாக இருந்த ஒரு பெண், அவங்க எல்லா மதவாதிகளிடமும் போய் வாதம் செய்தவர். அப்படி போகிற போது ஒவ்வொரு மதத்தினுடைய மத கொள்கையும் கடவுள் தன்மையும் அவள் கேட்டறிகிறா. அந்த அடிப்படையில் சைவவாதிகிட்ட போய் உன் கடவுள் எத்தகையவர்னு கேட்குறா. அதற்கு அந்த சைவவாதி என்ன சொல்கிறாரு? என் இறைவன் இருசுடன் இயமானன், ஐம்பூதம் என்ற எட்டினையும் உயிராகவும் உடம்பாகவும் உடையவன், கலைகளை உருவாக உடையவன், உலகங்களையும் உயிர்களையும் படைத்து விளையாடுபவன், அவற்றை அழித்து உயிர்களின் களைப்பை போக்குபவன், தன்னை தவிர பெரியோன் ஒருவனை பெற்றிராதவன் அவன் ஈசானன் அப்படின்னு பதில் சொன்னான் அப்படிங்கிற அந்த பதிவை மணிமேகலையில் அவர் குறிப்பிடுகிறார். அடுத்து லிங்க வழிபாடு வேத காலத்துக்கு முற்பட்ட சிந்துவெளி மக்களிடமிருந்து என்பது முன்னரே சொன்னப்பட்டதைப் போல இந்திய பழங்குடி மக்களிடத்திலிருந்து இந்த வழிபாடு இருந்தது. இதிகாச காலத்தில் எல்லோரிடமும் பரவியது. லிங்கம் சிவபெருமானான் மகாதேவனை குறிக்கும் மூர்த்தமாக கருதப்பட்டது. குடிமல்லம், களத்தூர், குடுமியான்மலை என்னும் இடங்களில் உள்ள லிங்கங்கள் கிமு 2ஆம் நூற்றாண்டின் என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். கல்லிங்கத்தைப் போல பலர் கூடும் பொது இடங்களில் மரத்தூண்கள் வைக்கப்பட்டிருந்தன. அவை கந்து எனப்பட்டன. அவற்றில் தெய்வ உருவங்கள் எழுதப்பட்டிருந்தன. மக்கள் அவற்றின் மீது மலர்களை சூடினர். அவற்றின் அருகில் அவியா விளக்கு ஏற்றி வைத்தனர் அப்படின்னு சொல்லி அவை பீடமற்ற ஆவுடையார் இல்லாத லிங்கங்கள் போன்றவை அப்படின்னு சொல்கிறார். அப்போது அந்த இத்தகைய லிங்கங்கள் பல கோவில்களில் இருப்பதை இன்னும் காணலாம் அப்படின்னு அவர் அதுக்கு சொல்கிறாரு. இத்தகைய தூண்களை வழிபடும் வழக்கம் கிரீட் தீவில் பண்டை காலத்தில் சிறப்புற்றிருந்ததுங்கிற ஒரு குறிப்பையும் அவர் சொல்கிறார். Origin and spread of the Tamils அப்படிங்கிற புத்தகத்திலேருந்து பேஜ் 50 இருக்குன்னு குறிப்பு காட்டுறார். சிவபெருமான் ஆலமர் செல்வன் என்று பழைய நூல்களில் குறிப்பிடலால் தென்முக கடவுள் வடிவம் சங்க காலத்திலேயே இருந்திருத்தல் வேண்டும் என்கிற செய்தியையும் அவர் அதில் பதிவு செய்கிறார். அது மட்டுமல்ல, சங்ககால மக்கள் அவங்கள்ட்ட பெயர்கள், சிவனோட பெயர்கள் எப்படியெல்லாம் இருந்திருக்கிறது அப்படின்னும் போது சங்ககால மக்கள் இறையனார், உருத்திரன், சத்திநாதன், பெருந்தேவன், வெண்பூதி, பேரெயில், முறுவலார் முதலிய சிவனை குறிக்கும் பெயர்களை பிள்ளைகளுக்கு இட்டு வழங்கினர். பெருந்தேவன் என்பது மகாதேவன் என்னும் பெயர் பொருளை உடையது. பேரெயில் முறுவலார் என்பது சிவன் முறுவலால் திரிபுரங்களை எரித்ததை குறிக்கும் பெயராகும். வெண்பூதி என்பது திருநீற்றை அணிந்தவர் என்பதை குறிக்கும் அப்படின்னு குறிப்பிடுறார். இப்படி பல நம்முடைய சைவத்தினுடைய தொன்மை என்பது சங்க காலத்தில் இருந்து அப்புறம் காலத்திற்கும் முற்பட்டதாக நம்முடைய சிவ வழிபாடு என்பது இருந்திருக்கிறது என்று நாம் பார்க்க முடிகிறது. ஆகவே சைவத்தினுடைய தொன்மையும் பெருமையும் அளவிடற்கரியது. அதை குறித்து நாம் தொடர்ந்து இந்த வரிசையில் சிந்திக்க இருக்கிறோம். தொடர்ந்து சிந்திப்போம். அன்பு சிவம் இரண்டென்பர் அறிவிலார், அன்பே சிவமாவதாரும் அறிகலார், அன்பே சிவமாவதாரும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே என்று சொல்லுகிறார் திருமூலர். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.